விபத்துக்கு காரணம் நாம தேட முடியாது என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், இது முழுக்க முழுக்க அலட்சியத்தின் விளைவாக நடைபெற்றிருக்கிறது என்பதையும் இதில் நாம சேர்த்து கவனிக்கக்கூடிய வகையில இந்த விமானத்தின் வரலாறு காட்டுகிறது. இப்போது விபத்திற்குள்ளான விமானம் என்பது போயிங் செவன் எயிட் செவன் என்ற மாடல் விமானம் தான் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விமானம் கடந்த சில மாதங்கள்லயே உலக அளவுல, இந்திய அளவுல மட்டும் இல்ல, உலக அளவுல இந்த மாடல் விமானம் பல்வேறு ஏர்லைன்ஸ் மூலமாக ஓடக்கூடிய இந்த விமானம் பல்வேறு சிக்கல்களை சந்தித்திருக்கிறது என்பதை தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த மாடல் விமானத்தில் பல சிக்கல்கள் இருக்கிறதுங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், ஏர் இந்தியா நிறுவனம் அது பல காலமாக அதனுடைய தரம் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு தான் வருகிறது. அதனுடைய பாதுகாப்பு அம்சம் குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு தான் வருகிறது. அது அரசுடைமையாக இருந்தது, தற்போது அதை தனியார் மயமாக ஆக்கிவிட்டார்கள். அப்ப இப்படி இந்த ஏர் இந்தியாவினுடைய பாதுகாப்பு குறித்து பல்வேறு கேள்விகள் ஆரம்பத்திலிருந்து இருந்து கொண்டு